இந்த திருமண சட்டத்துக்கென்ற விவாக விவாகரத்து சட்டத்துக்கென்ற நாட்டுடைய சட்டம் இருக்கிறது. இந்த ஒரு சிஸ்டத்தை, ஒரு கட்டுப்பாட்டை எதிர்பார்த்துதான் எங்களுக்கு அதனை இந்த சட்டம் வைத்திருக்கிறது. ஆனாலும் இந்த விவாக விவாகரத்து சட்டத்திலே முஸ்லிம்களுக்கென்ற தனித்துவமான ஒரு சட்டம் இருக்கிறது. இந்த நாட்டிலே பெரும்பான்மை சமூகத்துக்கு மத்தியில் பெரும்பான்மையாக நாங்கள் சிறுபான்மையாக வாழுகின்ற இந்த நாட்டிலே எங்களுக்கென்ற தனியார் சட்டம் என்ற ஒரு சட்டம் பாராளுமன்றத்திலே போடப்பட்டு அது இந்த சமூகத்துக்கென்று ஒரு புரத்தியமான சமூகமாக எங்களுக்கு ஆக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதிலே இந்த நாட்டிலே இன்றி இளம் சிறார்கள் சிறு குழந்தை திருமணங்களின் மூலமாக அந்த நாட்டுடைய சட்டமானப்பட்டு கிடக்கின்ற கேவலப்பட்டு கிடக்கின்ற நிலைமைகளை பார்க்கிறோம். பள்ளி வாயிலுக்குள் நீதி வேண்டி கணவன் மனைவி ஓடி வருகிறார்கள். அங்கு நீதம் செலுத்த முடியாத ஒரு நிலைமை. அவர்கள் திருமணம் முடித்ததும் சட்ட ரீதியற்றது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது அவர்களாகவே இந்த நாட்டினுடைய மாவட்ட நீதிமன்றங்களுக்கு சென்று நீதி கேட்கின்ற பொழுது நீதிபதிகளே கைவிரித்து போகின்ற நிலைமையை பார்க்கிறோம். என்றாலும் இந்த நாட்டுடைய சட்டத்தை பற்றி நாம் விளங்க வேண்டிய தேவை அவசியம் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய இந்த இலங்கையுடைய சட்ட கட்டமைப்பு ரெண்டு விதமான சட்ட கட்டமைப்பு. பொது சட்டம் என்று ஒன்று இருக்கிறது, தனியார் சட்டம் ஒன்று இருக்கிறது. தனியார் சட்டத்திலே முஸ்லிம் சட்டம் என்று ஒன்று இருக்கிறது, கண்டிய சட்டம் ஒன்று இருக்கிறது, தேச வளமை சட்டம் ஒன்று இருக்கிறது. முஸ்லிம் சட்டத்திலே இங்கு முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம், முஸ்லிம் மரண சாசனம் இல்லா வாரிசுரிமை சட்டம், அதே போல பள்ளிவாசல் நம்பிக்கை பொறுப்பு என்ற வக்குப்பு சட்டம். இந்த மூன்று சட்டமும் முஸ்லிம்கள் சரியத்துடைய அடிப்படையிலே இஸ்லாமிய மார்க்கம் எப்படி எங்களுக்கு வழிகாட்டுகின்ற அடிப்படையிலே செய்வதற்கான அத்தனை உரிமையும் இந்த நாட்டிலே இருக்கிறது. அதிலே தான் மிக முக்கியமானது. ஒரு ஒழுங்கின் அடிப்படையில், ஒரு ஒழுக்கத்தின் அடிப்படையில் செயற்படும் வேண்டும் என்பதை இந்த நாடே எங்களுக்கு அனுமதித்திருக்கிறது. அது அல்லாஹ் தந்திருக்கின்ற அருள், அல்லாஹ் தந்திருக்கின்ற நியமத். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இது ஆரம்பத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து இலங்கையில் வாழ்ந்த முஸ்லிம்களால் தமது விவாகர விவாகரத்தை இஸ்லாமிய சரியத்படி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அன்றைய ஆட்சியாளர்களிடம் சொல்லி கேட்டு பெற்றுக்கொண்ட இந்த உரிமை, இந்த உரிமை அன்றைய காலத்திலே இந்தோனேசியாவில் பட்டேவியா நகரிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதாகளில் முஸ்லிம் சட்டம் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு அது காலம் மாறி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது முஸ்லிம் சட்டக்கோவை, ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு முகம்மதிய கோவை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு பதிமூணாம் இலக்க முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம் என்று அன்றிலிருந்து சிறிய சிறிய சீர்திருத்தங்களோடு இன்றைக்கு வரைக்கும் இந்த விவாக விவாகரத்து சட்டம் எங்களுக்கென்று ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தை மீறி ஒரு மனிதன் சரிய அடிப்படையிலே செய்ய முடியும். ஆனால் அதற்காக பின்னால் வருகின்ற விபரீதங்களை இந்த முழு சமூகமும் பொறுப்பேற்க வேண்டிய காலத்தின் தேவை அவசியம் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே தான் திருமணத்தின் வயதை பதினெட்டாக ஆக்க வேண்டும் என்று இன்று இருக்கின்ற அந்த தனியார் சட்டத்தை சீர்திருத்த வேண்டும் என்ற சொல்லுகின்றவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு நியாயங்கள் இருக்கிறது, நியாயம் இல்லாமலும் இருக்கிறது. ஆனால் ஷரீஅத் ஒரு பெண் வயதுக்கு வந்துவிட்டால் திருமணம் முடிக்க முடியும். ஆனால் இன்றைய நிலைமை என்ன? கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, தாங்கள் இந்த கட்டுப்பாட்டை மீறி, இந்த ஒழுக்கத்தை மீறி, இந்த சட்டத்தை மீறி செய்கின்ற பொழுது அத்தனை பேரும் இன்று பல்வேறு விபரீதத்தை இந்த சமூகமாக எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை, அந்நிய சமூகத்துக்கு மத்தியிலே எங்களை பார்த்து ஒரு தப்பான தவறான கண்ணோட்டத்திலே பார்க்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. சகோதரர்களே, பதிவு செய்வதற்கு வயசு இருக்கிறது, நிக்காஹ் முடிக்க முடியும். சில நேரங்களிலே பதினாறு வயசு பதினேழு வயசிலே ஓடோடி போய் போலீஸ் நிலையத்தில் இருக்கின்ற பொழுது போலீஸ்காரர்களே, நீங்கள் உங்கள் மார்க்கப்படி நீங்கள் திரும்பாது என்று சொல்லுகின்ற நிலைமை இந்த நாட்டில் இருக்கிறது. எனவே தான் அந்த வயது வரும் வரைக்கும் கட்டுப்படுத்த வேண்டிய, பொறுமையாக இருக்க செய்கின்ற பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது, எங்கள் சமூகத்துக்கு இருக்கிறது. விவாகம் எப்படி மிக அவசரமாக நடக்கிறதோ அதே போல அதை விட பன்மடங்கு மிக அவசரமாக விவாகரத்து நடக்கின்ற சமூக சூழலை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தஆலா ஒரு அனாதையுடைய பணத்தை எப்பொழுது ஒப்படைக்கும் வேண்டும் என்பதை குர்ஆனிலே சொல்லுகிறான். ருஸ்த் என்ற ஹுல்ம் என்ற அந்த பகுத்தறிவு பிரித்தறிகின்ற பக்குவம் வருகின்ற வரைக்கும் அவர்களை நீங்க பணத்தை பாதுகாத்து அது வந்ததன் பின்னால் அவர்கள் பருவ வயதை அடைந்ததன் பின்னால் அவர்களுக்கு ஒப்படையுங்கள் என்று islam சொல்கிறது. இது திருமண விஷயத்திலேயும் அதைத்தான் islam எதிர்பார்க்கிறது. ஒரு பெண் வயதுக்கு வந்துவிட்டால் திருமணம் முடிக்க முடியும், ஆனால் அது தடை அல்ல. ஆனால் அந்த தடை இந்த நாட்டுடைய சட்டத்தையும் மீறி அல்லது islam இந்த திருமணத்தின் மூலமாக எதிர்பார்க்கின்ற நோக்கங்களுக்கு மாற்றம் இந்த திருமணத்தின் ஊடாக அன்பையும் பாசத்தையும் எதிர்பார்க்கிறது. நல்ல சாலியான பிள்ளைகளை, சந்ததிகளை இந்த உலகத்தில் உருவாக்க வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறது. பிள்ளைகளின் மூலமாக அவர்கள் சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. மேலே சொன்ன முதலாவது கொத்துபாவிலே ஹிக்மத்துகள், நோக்கங்களை பற்றி படித்தோம். ஆனால் இன்று நடக்கின்ற திருமணங்கள் என்ன? எங்களுடைய இச்சைகளை, ஆசைகளை, உணர்வுகளை தீர்த்துக் கொள்வதற்காக மாத்திரமே இன்று இளைஞர்கள், ஆண் பெண்கள் ஒன்று சேருகின்ற நிலைமையை பார்க்கிறோம். ஆசைகள் தீர்ந்ததன் பின்னால் அவர்கள் அந்த வயதை ஒரு பக்குகின்ற, அதிலிருந்து விலகுகின்ற ஒரு நிலைமையைத்தான் இந்த சமூகத்திலே பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அந்த ஆசைகள் உணர்வுகளுக்காக அந்த வயது வருகின்ற பொழுது திருமணம் முடித்து வைக்கின்ற பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது, இந்த நாட்டு சட்டத்திலேயும் இருக்கிறது. அதே போலத்தான் பலதார பணத்துக்கென்ற சட்டமும் இந்த தனியார் சட்டத்தில் இருக்கிறது. எம்மில் அதிகமான பேர் நாங்கள் இந்த சட்டம் தெரியாமல், விபரீதம் விளங்காமல் பலதார மனத்திலே ஒரு மனைவியை வைத்து இரண்டாவது மனைவியை திருமணம் முடித்து வைக்கிறோம். islam அனுமதிக்கிறது, சரியத் அனுமதிக்கிறது. ஆனால் அதற்கென்றான் அதற்கென்ற ஒரு ஒழுங்கை, அட்டுக்கோப்பை இந்த நாட்டு அரசாங்கம் தனியார் சட்டத்தின் அடிப்படையிலே எங்களுக்கு வைத்திருக்கிறது. அதையும் கவனித்து இந்த சமூகம் இந்த இஸ்லாமிய சரியத்தை நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும். அது தன்னுடைய ஒழுக்கத்துக்காக, தன்னுடைய கட்டுப்பாட்டுக்காக, தங்களின் பாதுகாப்புக்காக இந்த சமூகம் பாதுகாப்பு பெற வேண்டும், நிம்மதி பெற வேண்டும். குடும்பங்கள் சிதறக்கூடாது, குடும்பங்கள் சிதைவுறக்கூடாது, பிளவுகள் வரக்கூடாது, பிரிவுகள் ஏற்படக்கூடாது, பிள்ளைகள் நடுத்தரவிலே உள்ளாகக்கூடாது என்பதற்காக வேண்டி போடப்பட்டிருக்கின்ற ஒரு ஒழுக்க கோவை மாத்திரம்தான். அது வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது. பலதார மனம் எத்தனையோ திருமணங்கள் முடிக்க முடியும் என்பதற்காக முதலாவது மனைவியையும் முதலாவது மனைவிக்கு பிறந்த பிள்ளைகளையும் நடுத்தருவில் விடுவதா, அல்லது அதனையும் வைத்துக் கொண்டு இரண்டு மூன்று முடித்து ஒன்றாக சேர்ந்து வாழ்வதா? islam பலதார மனத்தை அனுமதிக்கிறது. இந்த நாட்டிலேயும் அதற்கான அனுமதி இருக்கிறது. ஆனால் அதற்கான ஒரு கட்டுக்கோப்பை, ஒரு கட்டுப்பாட்டை வைத்திருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சோர்களே, பலதார மனம் என்பது முதல் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு இரண்டாவது மனைவியோடு உல்லாசமாக வாழ்வதல்ல. முதல் மனைவியை வைத்துவிட்டு இரண்டாவது அதிகமான நடைமுறை என்ன இருக்கின்றது என்றால், இரண்டாவது முடிப்பதன் மூலமாக முதல் மனைவியும் பிள்ளைகளும் சீரழிந்து நடுத்தருவில் இருந்து அந்த மனைவி விரக்தியின் காரணமாக விபச்சாரத்தை செய்கின்ற பெரும் பாவத்தை செய்கின்ற சமூக சூழலிலே வாழ்ந்திருக்கிறோம். எனவே தான் இந்த நாடும் எங்களுக்கு சரிய சொல்லுகின்ற அந்த சட்டத்தை அனுமதித்தும் சில கட்டுக்கோப்பை, சில கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. அதையும் பின்பற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்கள் அனைவருக்கும் இருக்கிறது.